அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஜனவரி 29 கரும்புலி முத்துக்குமார் நினைவு நாளில் உரையாற்றுகிற போது நான் விடுத்த அறிவிப்பு விரைவில் தமிழ்த் தேசிய எழுச்சி மாநாடு நடைபெறும் என்பதாகும். இயக்கத் தோழர்கள் ஆங்காங்கே இந்த மாநாட்டுக்கான பணிகளில் கவனம் செலுத்த தொடங்கியுள்ளனர். சுவர் எழுத்து விளம்பரங்களை தொடங்கியுள்ளனர். சமூக ஊடகங்களில் பரப்புரைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சில இடங்களில் அதற்கான கருத்தமர்வு நிகழ்வுகளையும், அதாவது அது தொடர்பான விளக்க கருத்தரங்கம் போன்ற நிகழ்வுகளையும் ஒருங்கிணைத்து வருகின்றனர். இது தொடர்பாக அண்மையிலே உயர்நிலைக்குழு கூட்டம், இணைய வழி கூட்டம் நடைபெற்றது. பொதுச் செயலாளர்கள் உள்ளிட்ட முன்னணி தோழர்கள் 20க்கும் மேற்பட்டவர்கள் அதிலே பங்கேற்றனர். பேசிய முன்னணி தோழர்களில் பலர், பெரும்பாலோர், இடையிலே சட்டமன்ற பொதுத் தேர்தல் வருகிறது, தேர்தலுக்கான பணிகளில் நாம் கவனம் செலுத்த வேண்டிய தேவை இருக்கிறது, எனவே தேர்தலுக்கு பின்னர் ஒரு தேதியை முன்கூட்டியே அறிவித்தால் அதற்கான உத்வேகத்தோடு இயக்கத் தோழர்கள் செயல்பட முடியும். ஒருபுறம் தேர்தல் பணி, இன்னொரு புறம் மாநாட்டு பணி என்று ஒரே நேரத்தில் இவற்றை முன்னெடுக்க இயலாது. வாக்குச்சாவடி முகவர்களை நியமிப்பது, வாக்குச்சாவடி பணிக்குழுவை நியமிப்பது, முகவர் நிலை 1, முகவர் நிலை 2 என்கிற அந்த வாக்குச்சாவடி முகவர்கள் நியமனமும் இன்னும் முழுமையடையவில்லை. நிலை 1 பட்டியல் மட்டும் நாம் தேர்தல் ஆணையத்தின் பார்வைக்கு முன்வைத்திருக்கிறோம், அவர்களுக்கு அனுப்பி வைத்திருக்கிறோம். ஆனால் தேர்தல் நிலை 2, அதாவது பூத் லெவல் ஏஜென்ட், வாக்குச்சாவடி முகவர் 2, நிலை 2 என்ற அந்த பொறுப்பாளர் யார் யார் என்பதை தெரிவு செய்து அந்த பட்டியலை இன்னும் நாம் தேர்தல் ஆணையத்திற்கு வழங்கவில்லை. அது மிக மிக விரைவாக செய்து முடிக்க வேண்டிய பணி.
இவ்வாறான இக்கட்டு இருக்கிற சூழலில் மாநாட்டை தேர்தலுக்கு முன்னர் நடத்துவது ஏற்புடையது இல்லை என்ற கருத்தை முன்னணி தோழர்கள் பலரும் முன்வைத்திருக்கிறார்கள். நாம் தேர்தலுக்காக மாநாடுகளை எப்போதும் கூட்டியதில்லை. அந்த அடிப்படையில் தான் நான் முத்துக்குமாரின் வீரவணக்க நிகழ்வில் தேர்தலை மறந்த நிலையில்தான் இந்த அறிவிப்பை செய்தேன் என்று சொல்லலாம். ஏனென்றால் தேர்தலை விடவும் ஆண்டுதோறும் நாம் நடத்துகிற மாநாடுகளைப் போல இந்த ஆண்டும் நாம் நடத்த வேண்டிய மாநாடு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்கிற அடிப்படையில் கரும்புலி முத்துக்குமார் நினைவு நாளின் போது அறிவிக்க நேர்ந்தது. இதற்கான செயல் திட்டங்களை வரையறுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் அந்த இணைய வழி கலந்தாய்வு கூட்டத்தை ஒருங்கிணைத்தோம். 26 பேர் பங்கேற்றனர். அதில் கிட்டத்தட்ட 20 பேர் தேர்தலுக்கு பின்னர் வைத்துக் கொள்ளலாம், ஆனால் அதற்கான தேதியை முன்கூட்டியே அறிவிக்கலாம் என்கிற கருத்தை முன்மொழிந்தனர். 6-7 பேர் தேர்தலுக்கு முன்னரே நடத்துவதுதான் சரி, தேர்தல் பணிகளை பலர் பார்க்க தயாராக இருக்கிறார்கள், மாநாட்டு பணிகளை தனியே பிரித்து அந்த வேலைகளை மற்றவர்களுக்கு ஒப்படைத்தால் அதையும் செய்ய தயாராக இருக்கிறோம், எனவே தேர்தலுக்கு முன்னரே நடத்த வேண்டும் என்ற கருத்துக்களை தோழர்கள் பகிர்ந்து கொண்டார்கள். நான் இரண்டொரு நாள் கழித்து இது குறித்த முடிவை அதிகாரபூர்வமாக அறிவிக்கிறேன் என்று அன்றைக்கு கூட்டத்தை நான் நிறைவு செய்தேன். இந்த நேரலை மூலம் நான் உங்களுக்கு அறிவிக்க விரும்புவது, மாநாடு தேர்தலுக்கு முன்னர் நடத்துவதற்கான ஏதுவான ஒரு சூழல் இல்லை. எனவே தேர்தல் முடிந்து மே மாதம் 17ஆம் தேதி, மே 17 அண்ணன் பிரபாகரன் அவர்கள் சிங்கள பௌத்த பேரினவாதிகளால் படுகொலை செய்யப்பட்ட நாள் என்று இன்றைக்கு உலகத் தமிழர்கள் அதை நினைவு கூர்ந்து வருகின்றனர், வீரவணக்கம் செலுத்தி வருகின்றனர். அந்த நாள் தமிழினத்தின் வரலாற்றில் எக்காலத்திலும் மறக்க ஒண்ணா ஒரு நாள், மறக்க இயலாத நாள். எனவே அந்த நாளில் நாம் தமிழ்த் தேசிய எழுச்சி மாநாட்டை நடத்தலாம் என்கிற கருத்தை முன்னணி தோழர்கள் நேரிலும் தொலைபேசி வாயிலும் என்னிடத்தில் பகிர்ந்து கொண்டனர். அதன்படி உங்களுக்கு நான் அதிகாரபூர்வமாக அறிவிக்கிறேன். தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு மே 17 நடைபெறும். சென்னையா அல்லது பிற பகுதிகளிலா என்பது பின்னர் அறிவிக்கப்படும். ஆனால் மே 17 தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு நடைபெறும். தேர்தலுக்கு முன்னர் நாம் இதை செய்தால் சுவரெழுத்து விளம்பரங்களை கூட எழுத முடியாது. தேர்தலுக்கான அறிவிப்பை செய்தவுடன் கட்சி அடையாளம் எது இருந்தாலும் அதை தேர்தல் ஆணையத்தை சார்ந்த அதிகாரிகள் அழித்து விடுவார்கள். சுவரெழுத்து விளம்பரங்களாக இருந்தாலும் வேறு எந்த விளம்பரங்களாக இருந்தாலும் அவற்றை அனுமதிக்க மாட்டார்கள். எனவே தேர்தல் முடிந்த கையோடு நாம் தமிழ் தேசிய எழுச்சி மாநாட்டை மிகுந்த முனைப்போடு, தீவிரமான முனைப்போடு ஒருங்கிணைப்போம். அதற்கான இரண்டு முக்கியமான குழுக்களை விரைவில் அறிவிக்க இருக்கிறேன். ஒன்று, மாநாட்டு மலர் தயாரிப்பதற்கான குழு, தமிழ் தேசிய எழுச்சி மாநாட்டு மலர். இரண்டாவது, மாநாட்டு பணிகளுக்கான ஒருங்கிணைப்பு குழு. அந்த குழு தமிழ் அறிஞர்கள் யார் யார் அந்த மாநாட்டில் பங்கேற்க இருக்கிறார்கள் என்பதை முடிவு செய்யும். அரசியல் கட்சி தலைவர்கள் யார் யாரை அழைக்கலாம் என்பதை முடிவு செய்யும். ஒரு நாள் அல்லது 2 நாள் என்று தொடர்ச்சியாக காலை மாலை என பல அமர்வுகள் கொண்டு இந்த மாநாட்டை விரிவாக நடத்தலாமா அல்லது வெகு மக்கள் பங்கேற்கிற திறந்தவெளி மாநாடு மட்டும் வழக்கம் போல நடத்தலாமா என்பது குறித்து அந்த மாநாட்டு பணிக்குழு அல்லது ஒருங்கிணைப்பு குழு முடிவு செய்து அறிக்கை அளிக்கும். எனவே மாநாட்டு மலர்க்குழு மற்றும் மாநாட்டு ஒருங்கிணைப்பு குழு விரைவில் அறிவிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மே 17 தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு. இரண்டொரு நாட்களில் அதற்கான 2 பணிக்குழுக்கள் நியமிக்கப்படும். தமிழர் இறையாண்மை மாநாட்டை நாம் நடத்தினோம். அது மிகப்பெரிய தாக்கத்தை தமிழக அரசியலில் ஏற்படுத்தியது. செங்கல்பட்டு அருகே உள்ள மறைமலை நகர் என்கிற பகுதியில் மிகப்பெரிய அளவில் மக்களை திரட்டி ஐநா பேரவையில் முகப்பு எப்படி இருக்குமோ அது போன்ற பின்னணி, மேடை பின்னணியை அமைத்து உலக நாடுகளின் கொடிகள் பறக்கிற இடத்தில் தமிழர்களுக்கென்று ஒரு கொடி பறக்கும் என்று நாமே ஒரு கொடியை வடிவமைத்து அந்த கொடியை ஏற்றி வைத்து, தமிழர் என்பது வெறும் இனமல்ல, அது ஒரு இறையாண்மை என்கிற ஆளுமையை கொண்ட இனம், ஒரு நீண்ட நெடிய பாரம்பரியம் உள்ள இனம், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சியடைந்து செழுமையுற்று வலிமையோடு இயங்குகிற ஒரு இனம். எனவே அந்த இனம் தனக்கான இறையாண்மையோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை உலகுக்கு உணர்த்தக்கூடிய வகையில் தமிழர் இறையாண்மை மாநாடு என்கிற மாநாட்டை நாம் 2009 அந்த காலகட்டத்தில் நடத்தியிருக்கிறோம். 2008 மரண தண்டனை ஒழிப்பு மாநாடு, அதன் பின்னர் எழும் தமிழீழம் மாநாடு, அதற்கு அடுத்து தமிழர் இறையாண்மை மாநாடு, இப்போது தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு. இந்த இயக்கத்தின் கொடியை வடிவமைக்கிற போது அந்த கொடியின் நடுவில் உள்ள விண்மீன் அல்லது நட்சத்திரம் 5 முனைகளை கொண்டிருக்கிறது. அந்த 5 முனைகளுக்கான கருத்து என்ன என்பதை வரையறுத்தோம். 1990-91 காலகட்டத்தில் முற்றிலும் புதிதாக கொடி, கொள்கை, கோட்பாடு ஆகியவற்றை வரையறை செய்து, இதுதான் சிறுத்தைகளின் கொடி, இதில் நீலம் சிவப்பு சரிபாதியாக இணைந்திருக்கும், நடுவில் 5 முனைகளை கொண்ட நட்சத்திரம் உள்ளது, அந்த 5 முனைகளும் 5 கொள்கைகளை குறிப்பதாக இருக்கும். 1 சாதி ஒழிப்பு, 2 தமிழ்த் தேசியம், 3 பெண் விடுதலை அல்லது மகளிர் விடுதலை, 4 பாட்டாளி வர்க்க விடுதலை, 5 ஏகாதிபத்திய எதிர்ப்பு என்று இந்த ஐம்பெரும் கொள்கைகளை அறிவிப்பு செய்தோம். அப்போது கொடியின் நடுவில் உள்ள நட்சத்திரத்தில் சிறுத்தை, பாயும் சிறுத்தை பொறிக்கப்பட்டிருந்தது. இந்த பாயும் சிறுத்தை தான் விளிம்பு நிலை மக்களுக்கான விடிவெள்ளி என்று உணர்த்தக்கூடிய வகையில் நட்சத்திரத்தை விடிவெள்ளியாகவும், அந்த விடிவெள்ளி பாயும் சிறுத்தை தான் என்பதாகவும் அதற்குரிய விளக்கத்தை நாம் 90களின் தொடக்கத்தில் அளித்திருக்கிறோம். அதற்கான துண்டறிக்கைகளை அப்போதே அச்சிட்டு வெளியிட்டிருக்கிறோம். இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு கட்சி தனக்கான அரசியல் அறிக்கையில், மேனிஃபெஸ்டோ என்கிற அரசியல் அறிக்கையில் சாதி ஒழிப்பை ஒரு முக்கியமான கொள்கையாக முன்மொழிந்த முதல் இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. சாதி ஒழிப்பை கொள்கை அளவில் ஏற்றுக்கொள்வது என்பது வேறு, கொள்கை அறிக்கையிலேயே அதை அதிகாரபூர்வமாக அறிவிப்பது என்பது வேறு.
இடதுசாரி கட்சிகள் சாதியை ஒழிக்க வேண்டும் என்பதில் உடன்பாடு உள்ளவர்கள். திராவிடர் கழகம் உள்ளிட்ட திராவிட இயக்கங்களும் கூட சாதியை ஒழிப்போம் என்று சொல்லுவதில் உடன்பாடு உள்ளவர்கள். ஆனால் நான் அறிந்த வரையில் கடந்த சில பத்தாண்டுகளில் உருவான எந்த அரசியல் கட்சிகளிலும் அல்லது நூறாண்டுகளுக்கு முன்பு உருவான கட்சிகளாக இருந்தாலும் அந்த கட்சிகள் எந்த ஒரு கட்சியிலும் சரி, அந்த கட்சிகள் சாதி ஒழிப்பை தமது முதன்மையான கொள்கையாக பிரகடனப்படுத்தியதில்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதை பிரகடனப்படுத்தி இருக்கிறது. தேசியவாதம் இங்கே பல கோணங்களில் முன்மொழியப்படுகிறது. இந்தியாவையே ஒரு தேசமாக ஏற்றுக்கொள்ளுகிற தேசியவாதம், தமிழ்நாட்டை ஒரு தேசமாக கருதுகிற ஒரு தேசியவாதம். தமிழ்நாட்டை ஒரு தேசமாக முன்மொழிவது மொழி வழி தேசியம். இந்தியாவையே ஒரு தேசமாக ஏற்று அதை ஒரு தேசமாக கட்டமைப்பது என்கிற தேசியவாதம் காங்கிரஸ் பார்வையில் ஒன்று, பிஜேபி பார்வையில் வேறொன்று, இரண்டும் ஒன்றல்ல. இடதுசாரிகளின் பார்வையில் அந்த அடையாளங்களை தாண்டி பாட்டாளி வர்க்கத்தை முன்னிறுத்துகிற தேசியவாதம், அதாவது மொழி, இனம், மதம் என்கிற அடையாளங்களை தாண்டி வர்க்க அடையாளங்களை முன்னிறுத்துகிற ஒரு தேசியவாதத்தை அவர்கள் பேசுவதுண்டு. இப்ப விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் மொழி இன அடிப்படையிலான ஒரு தேசியவாதத்தை ஏற்கிறோம். ஆனால் அது சாதியற்ற சமத்துவமான ஒரு தேசத்தை கட்டமைக்கிற நிபந்தனையுடன் கூடிய ஒரு தேசியவாதம். அது தமிழ் ஈழமாக இருந்தாலும் தமிழ்நாடாக இருந்தாலும் சாதி ஒழிப்பை முன்னிறுத்துகிற தேசியவாதம். ஆகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் முதற் கொள்கையாக சாதி ஒழிப்பையும் இரண்டாவதாக தமிழ் தேசியத்தையும் நாம் முன்னிறுத்துகிறோம். தொடர்ந்து அதை வலியுறுத்தி வருகிறோம். மேடைதோறும் பேசி வருகிறோம். 40 ஆண்டுகளாக நாம் பேசுகிற இந்த அரசியலை இன்றைக்கு நாம் மேலும் கூர்மைப்படுத்தக்கூடிய வகையில் களமமைத்து அவ்வப்போது மொழி இன முரண்பாடுகளின் அடிப்படையிலான போராட்ட களங்களை அமைத்து செயலாற்றி வருகிறோம். அந்த வரிசையில் ஒன்றுதான் தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு. இந்த வரலாறு தெரியாத கும்பல், சனாதனத்திற்கு துணை போகிற கும்பல், RSS BJP அரசியலை உயர்த்தி பிடிக்கிற கும்பல், போலி தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு இந்திய தேசியத்திற்கு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காமல், வடவர் ஆதிக்கத்தை விமர்சிக்காமல், இந்தி திணிப்பை எதிர்க்காமல், சனாதன திணிப்பை எதிர்க்காமல், மத வெறியை எதிர்க்காமல், வெறுமன அண்டை மாநிலங்களை சார்ந்த தேசிய இனங்களை பகைவர்களாக காட்டுகிற முயற்சியில் ஒரு திரிபுவாத தேசியவாதத்தை பேசுகிறார்கள். இது மிகவும் ஆபத்தானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் தேசியத்திற்கு தெலுங்கர்களோ கன்னடர்களோ மலையாளிகளோ முதன்மையான எதிரிகளாக இருக்க முடியாது. நீண்ட நெடுங்காலமாக புதுதில்லியிலே இந்த ஆட்சி அதிகாரம் மையம் கொண்டிருக்கிற நிலையில் இந்தி பேசக்கூடியவர்கள்தான் மொழிவழி தேசியத்திற்கு எதிரிகள், தமிழுக்கும் எதிரிகள். வட இந்தியர்கள்தான் மொழிவழி தேசியத்திற்கு எதிரிகள். அவர்கள் இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் திணித்து மொத்த இந்தியாவையும் சமஸ்கிருத இந்தியாவாக அல்லது சனாதன இந்தியாவாக அல்லது இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்களின் இந்தியாவாக மாற்ற வேண்டும் என்பதில் தான் குறியாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை அம்பலப்படுத்தாமல், அவர்களுக்கு எதிராக மக்களை திரட்டாமல், அவர்களுக்கு எதிரான ஒரு அரசியலை இங்கே கட்டமைக்காமல், தமிழ்நாட்டில் தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் போராடிய தலைவர்களை தமிழர் அல்லாதவர்கள் என்று அடையாளம் காட்டி அவர்களை தெலுங்கு எதிர்ப்பாளர்களாகவும் கன்னட எதிர்ப்பாளர்களாகவும் மலையாள எதிர்ப்பாளர்களாகவும் மாற்றி சனாதன கும்பலுக்கு சேவை செய்து வருகிற போலி தமிழ் தேசியவாதிகளை மக்களுக்கு அடையாளப்படுத்த வேண்டிய அவசியம் இன்றைக்கு ஒரு வரலாற்று கட்டாயமாக எழுந்துள்ளது. நாம் தமிழ் தேசியத்தை உயர்த்தி பிடித்த காலத்தில் இவர்கள் எங்கே இருந்தார்கள், யாருக்கு வேலை செய்தார்கள், என்ன வேலை செய்து கொண்டிருந்தார்கள் என்று யாருக்கும் தெரியாது. ஏதோ இன்றைக்கு நாம் போட்டியாக யாருக்கோ ஒரு போட்டி என்கிற அடிப்படையில் இதை அறிவித்ததாக சிலர் பிதற்றி கொண்டிருக்கிறார்கள். நாம் யாரையும் மனதில் வைத்து இதை அறிவிக்கவில்லை. இது நம்முடைய கடமைகளுள் ஒன்று. நாம் நடத்திய மாநாடுகளை எல்லாம் நீங்கள் வரிசைப்படுத்தி பார்த்தால் தெரியும். எல்லாம் கொள்கை சார்ந்து, கோட்பாடு சார்ந்து, சனாதன சக்திகளை அம்பலப்படுத்தக்கூடிய வகையில், சாதி ஒழிப்பை உயர்த்தி பிடிக்கக்கூடிய வகையில் நாம் செயல்பட்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் தான் அண்ணன் பிரபாகரன் அவர்களும் தமிழீழ தேசியவாதத்தை முன்வைத்தார். தமிழீழம் என்கிற தனிநாடு கோரிக்கையை முன்வைத்தார். சாதி எதிர்ப்பில் உறுதியாக இருந்தார். மதவாத அரசியலை ஒருபோதும் அவர் தொட்டதில்லை. தங்களை இந்துக்களாக அவர் ஒருபோதும் அடையாளப்படுத்திக் கொண்டதில்லை. அப்படிப்பட்ட அந்த தலைவர் சாதி எதிர்ப்பில், சாதி ஒழிப்பில் உறுதியாக இருந்தார் என்பதை என்னோடு அவர் தனிமையில் உரையாடியதை, கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதை நான் முத்துக்குமார் நினைவேந்தல் நிகழ்வில் முன்வைத்தேன்.
இதை சகித்து கொள்ள முடியாத ஒரு கும்பல் அண்ணன் பிரபாகரன் அவர்களுக்கு எதிராக நான் பேசிவிட்டேன் என்பதை போன்ற ஒரு திரிபுவாதத்தை தொடர்ந்து முன்வைக்கிறார்கள். இவர்கள் தமிழ்நாட்டு அரசியலை மடைமாற்றம் செய்ய விரும்புகிறவர்கள். குறிப்பாக புரட்சியாளர் ambedakar, தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் ஆகிய மாமனிதர்களின் கொள்கை வழியில் இயங்குகிற இயக்கங்களை வலுவிழக்கச் செய்யக்கூடிய செயல் திட்டங்களோடு பணியாற்றக்கூடியவர்கள். புலம்பெயர்ந்த நாடுகளில் வாழும் சில தம்பிகளும் இந்த சதியை அறியாமல் நாம் ஏதோ அண்ணன் பிரபாகரன் அவர்களுக்கு எதிராக இருப்பதை போன்ற ஒரு கருத்தை உருவாக்குகிறார்கள். இது தவறான ஒரு புரிதல். அண்ணன் அவர்கள் என் மீது கொண்டிருந்த மதிப்பு, நம்பிக்கை அபாரமானது. அவர் மீது நான் வைத்திருக்கிற பற்று விவரிக்க முடியாதது. ஒவ்வொரு முறையும் மார்போடு என்னை கட்டித் தழுவி என்னை ஆசீர்வதித்தவர் அண்ணன் பிரபாகரன் அவர்கள். ஒவ்வொரு முறையும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக என்னோடு அவர் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார் என்பது கலப்படமில்லாத உண்மையாகும். இவர்கள் சொல்லுவது போல் அண்ணன் உயிரோடு இருந்தால் நிச்சயம் அதை சரி என்று அவர் ஒப்புக்கொள்வார். ஆனால் நாம் இங்கே பேசுகிற சாதி ஒழிப்பு அரசியல் பிஜேபிக்கு பிடிக்கவில்லை. நாம் இங்கே பேசுகிற சாதி ஒழிப்பு அரசியல் RSSக்கு உடன்பாடானதில்லை. நாம் இங்கே பேசுகிற சாதி ஒழிப்பு அரசியல் சனாதன கும்பலுக்கு எரிச்சலை தருகிறது. ஆகவேதான் மன்னர்களை பற்றி நான் பேசிய கருத்துக்கு முதலில் கண்டனம் தெரிவித்தது பிஜேபியை சார்ந்த சில தலைவர்கள். உடனே அவர்களோடு சேர்ந்து கொண்டு தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்களும் அவர்கள் வழியில் நின்று நம்மை கடுமையாக விமர்சிக்கிறார்கள். இவர்களெல்லாம் யார் என்பது அவ்வப்போது அவர்கள் தம்மைத்தாமே அம்பலப்படுத்திக் கொள்கிறார்கள். தமிழர்களின் மீது, தமிழ் மன்னர்களின் மீது பற்று கொண்ட யாரும் thirumavalavan இப்படி பேசியது தவறு என்று சொல்லவில்லை. பிஜேபி சொன்னதும் அப்படியே அதை வழிமொழிகிற கும்பல் தான் இங்கே தமிழ் தேசியத்தை பேசிக் கொண்டிருக்கிறது. அவர்கள்தான் இன்றைக்கு நமக்கு எதிராக இல்லாத பொல்லாத அவதூறுகளை எல்லாம் அள்ளி இறைக்கிறார்கள். ஈழ அரசியலையும் தமிழ் தேசிய அரசியலையும் தாங்கள் மட்டுமே பேச வேண்டும், நாங்கள் மட்டுமே குத்தகை எடுத்திருக்கிறோம் என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை அவர்கள் உருவாக்குகிறார்கள். நாம் எல்லாம் தமிழ் தேசியம் பேசிய காலத்தில் அவர்கள் எங்கே இருந்தார்கள் என்பது கூட நமக்கு தெரியாது. இந்த அரசியல் களத்தில் அவர்கள் அப்போது இல்லவே இல்லை என்பதுதான் உண்மை.
திராவிடம் வேறு, திராவிட அரசியல் என்பது வேறு. திராவிட தேசியம், திராவிட அரசியல் இரண்டும் ஒன்று. திராவிடம் என்பது அரசியல் கலப்பில்லாத, அதாவது கட்சி அரசியல் கலப்பில்லாத. கட்சி அரசியல் என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. அரசியல் என்பது அனைவருக்குமானது. கட்சி அரசியல் என்பது ஒரு குழுவுக்கானது, அந்த கட்சியை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் முன்வைப்பது. ஆகவே திராவிட தேசியம் என்பதோ திராவிட அரசியல் என்பதோ திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற அரசியல் கட்சிகளின் கருத்து அல்லது நிலைப்பாடு அல்லது செயற்பாடு ஆகும். திராவிடம் என்பது தீகா உருவாவதற்கு முன்பே உருவான கருத்தியல். திராவிடம் என்பது சனாதனிகளால் வெறுக்கப்பெற்ற ஒரு அரசியல் கருத்தியல். திருஞான சம்பந்தரை திராவிட சிசு என்று ஆதிசங்கரரே விமர்சித்திருக்கிறார். திருஞான சம்பந்தர் ஒரு ஐயர் குடும்பத்தில் பிறந்தவர், பார்ப்பனர் குடும்பத்தில் பிறந்தவர். அவர் தமிழில் இறைவனை வழிபாடு செய்தார் என்ற ஒரே காரணத்திற்காக நீச பாஷையான தமிழில் எப்படி இறைவனை வழிபாடு செய்யலாம், அவரை போற்றி பாடலாம் என்று திருஞான சம்பந்தரை ஒரு திராவிடனுக்கு பிறந்தவன் என்று வெளிப்படையாக சொல்லாமல் திராவிட சிசு என்று கேலி செய்தார், கிண்டல் செய்தார் என்று பதிவுகள் உள்ளன. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே அவர்கள் பயன்படுத்திய சொல் சனாதனத்திற்கு எதிரான அரசியல்தான், எதிரான கருத்தியல்தான், எதிரான ஒரு கொள்கைதான் திராவிடம் என்று அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். அதன் பிறகு எண்ணற்ற பலர் அந்த சொல்லை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அரசியல் களத்தில் அதை அதிகமாக புழக்கத்திற்கு கொண்டு வந்து சேர்த்தவர் பண்டிதர் அயோத்திதாசர். ஆகவே திராவிடம் என்பது ஆரியத்திற்கு எதிரான ஒரு கருத்தியல், சமத்துவத்திற்கான ஒரு கருத்தியல், சமூக நீதிக்கான ஒரு கருத்தியல், சுதந்திரம் சகோதரத்துவம் என்கிற முற்போக்கான கோட்பாடுகளுக்கான ஒரு கருத்தியல். அந்த திராவிடத்தை வேறிருக்க வேண்டும் என்று ஆதிசங்கரர் வகையரா முயற்சிப்பது சரி. ஆனால் பார்ப்பனர் அல்லாதவர்கள் என்கிற அடையாளத்தை கொண்டிருப்பவர்கள் திராவிடத்தை வேறறுப்போம் என்பது யாருக்கு செய்யக்கூடிய சேவை என்பதுதான் கேள்வி. தமிழ் தேசியத்திற்கு உண்மையான எதிரி இந்திய தேசியம் என்று அடையாளப்படுத்தாமல், தமிழுக்கு உண்மையான எதிரி இந்தி என்று சொல்லாமல், தமிழர்களுக்கு உண்மையான எதிரிகள் வடவர்கள்தான் என்று அடையாளம் காட்டாமல், தமிழுக்காக பாடுபட்டவர்களை, தமிழர்களுக்காக பாடுபட்டவர்களை எதிரிகள் என்று காட்டுவது யாருக்கான சேவை? சனாதன சக்திகள் திராவிடத்தை வெறுத்தார்கள் என்றால் அதில் அர்த்தம் இருக்கிறது, உண்மை இருக்கிறது, பொருள் இருக்கிறது. அவர்களுக்கு திராவிடம் பிடிக்காது, ஆதிசங்கரருக்கே பிடிக்கவில்லை. திருஞான சம்பந்தர் தமிழில் பாடினார் என்பதையே அவர்களால் பொறுத்து கொள்ள முடியாமல் இவர் பார்ப்பனருக்கு பிறந்தவன் இல்லை, திராவிடனுக்கு பிறந்தவன் என்று அவர்கள் அடையாளம் காட்டினார்கள்.
ஒரே ஒரு பார்ப்பன குடும்பத்தில் கூட திருஞான சம்பந்தர் என்று யாரும் பெயர் வைத்திருக்க மாட்டார்கள், அவர் பார்ப்பனராக இருந்தாலும் கூட. இப்படி அவர்கள் திராவிடத்தை வெறுப்பதில் தீவிரம் காட்டுகிறார்கள். அவர்களுக்கு துணை போகிற வகையில் இங்கே சிலர் திராவிடம் என்கிற கருத்தியலையே விமர்சிக்கிறார்கள், எதிர்க்கிறார்கள், வெறுக்கிறார்கள் என்றால், பண்டிதர் அயோத்திதாசரின் வழியில் சமத்துவ சாதி விடுகிற போது புரட்சியாளர் ambedakar உம் அந்த காலத்தில் வாழ்ந்த சமகால தலைவர்களும் சாதி ஒழிப்பை தீவிரமாக முன்னெடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு பல பேர் நாங்கள் சிவகுலத்தை சார்ந்தவர்கள், நாங்கள் பறையர் என்பதில் பெருமை கொள்ளுகிறோம் என்று சொல்லுவது சாதி ஒழிப்புக்கு எதிரானது, புரட்சியாளர் ambedakar இன் சிந்தனைகளுக்கு எதிரானது. ஏன் புரட்சியாளர் ambedakar ஐயே தலைவராக ஏற்றுக்கொண்ட தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களின் சிந்தனைகளுக்கு எதிரானது. இந்தியாவில் மிகப்பெரிய சிந்தனை தாக்கத்தை ஏற்படுத்திய பண்டிதர் அயோத்திதாசரின் கருத்துக்களுக்கு எதிரானது. ஆகவேதான் நாம் சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று முழங்குகிறோம். ஆனால் இன்றைக்கு இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்தவர்களே சனாதன சக்திகளின் கருத்துக்களுக்கு ஆதரவாக பேசக்கூடிய வகையில் சாதி பெருமை பேசுவதற்கு முனைந்திருக்கிறார்கள். இது மிகவும் ஆபத்தானது. ஆகவேதான் சாதி ஒழிப்பை முன்னிறுத்துகிற ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில் தமிழ் தேசியத்தை நாம் முன்னெடுக்கிறோம். தமிழ் தேசியம் எழுச்சி பெறுவதற்கு முன் நிபந்தனை சாதி ஒழிப்பு. தமிழ் தேசியம் உண்மையிலேயே எழுச்சி பெற வேண்டுமானால் சாதி ஒழிப்பு அரசியல் இங்கே வலுப்பெற வேண்டும். இந்த அடிப்படையில்தான் தமிழர் இறையாண்மை மாநாடு நடத்திய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழருக்கென்று தனி கொடி ஒன்றை வடிவமைத்து ஐநா மாளிகைக்கு முன்னால் பறக்கிற கொடிகளோடு இது தமிழர்களின் கொடி என்று உருவகப்படுத்தி கொடி ஏற்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ் தேசிய எழுச்சி மாநாட்டை தேர்தலுக்கு பின்னர் நடத்த இருக்கிறது. அறிஞர் பெருமக்கள், எழுத்தாளர்கள், மொழிவழி தேசியவாதத்தில் நம்பிக்கையுடைய சிந்தனையாளர்கள் என பலரையும் அழைத்து இந்த மாநாட்டை மிகவும் விரிவாக நடத்த நாம் திட்டமிட்டிருக்கிறோம். ஒரு நாள் அரங்க நிகழ்வாகவும் ஒரு நாள் பொது மக்கள் கூடுகிற ஒரு பேரணி மாநாடு என்கிற வகையிலும் விரிவான நிகழ்வாக இதை நாம் ஒருங்கிணைக்க இருக்கிறோம். தேசம் காப்போம் மாநாட்டில் 10 லட்சம் பேர் திரண்டதைப் போல, வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் 10 லட்சத்துக்கு மேலானவர்கள் திரண்டதைப் போல, தமிழ்நாட்டில் நம்முடைய முழு சக்தியையும் வெளிப்படுத்தக்கூடிய வகையில் தமிழ் தேசிய எழுச்சி மாநாட்டை நாம் நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது மண்டல நிர்வாகிகள் புதிதாக மேலும் ஒரு துணைச் செயலாளரை நியமனம் செய்து அறிவிப்பு செய்து வருகிறோம். இதுவரையில் 20 மண்டலங்களுக்கு அறிவிக்கப்பட்டு விட்டது. இன்னும் 9 மண்டலங்களுக்கு அறிவிக்க வேண்டும். 22 மண்டலங்கள் அறிவிக்கப்பட்டு விட்டன. இன்னும் 7 மண்டலங்களுக்கு அறிவிக்கப்பட வேண்டும். ஓரிரு நாட்களில் அது அறிவிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். திங்கட்கிழமை மாலை 5 மணி அளவில் மாவட்ட செயலாளர்கள் மட்டும் பங்கேற்கிற இணைய வழி கூட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அது உரிய முறைப்படி உங்களுக்கு அதற்கான இணைப்பு அனுப்பி வைக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த நாள் மீண்டும் மண்டல பொறுப்பாளர்களோடு இணைய வழி சந்திப்பு நடைபெறும். அது பின்னர் அறிவிக்கப்படும். அதனைத் தொடர்ந்து உயர்நிலைக்குழு கூட்டம் தேர்தல் பணிகள் குறித்தும் மாநாட்டு பணிகள் குறித்தும் எவ்வாறு குழு அமைப்பது, எத்தகைய குழுக்களை அமைப்பது என்பது குறித்து விவாதிப்பதற்கு கூட்டப்படும். அந்த தேதியும் பின்னர் அறிவிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.